தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். மேலும் இது பற்றிய கருத்துக்களை பகிர்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் பிரியன் இணைப்பில் இணைகிறார். பிரியன், வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக, அதாவது ஏற்கனவே அவங்க செப்டம்பர் 23 அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் பர்மிஷன் கிடைக்கிறதுல கொஞ்சம் லேட்டானதுனால ஒரு குறுகிய காலத்தில் ஏற்பாடுகள் செய்ய முடியாதுன்னு வேற ஒரு டேட்டுக்கு போயிருக்காங்க. இந்த மாநாடு முக்கியமாக அவர்கள் ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மாநாடு. ஏன்னா இந்த மாநாட்டில் வந்து அவருடைய கொள்கை பிரகடனங்கள்லாம் சொல்ல வேண்டிய ஒரு மாநாடா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம ஏற்கனவே சில விஷயங்கள்ல கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஒரு மாநில கட்சியாக ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆளுகின்ற திமுகவுக்கு எதிரான ஒரு களப்பணி ஆற்றுகின்ற ஒரு கட்சியாகத்தான் அது தமிழக அரசியலில் வலம் வரப்போகிறது என்பது நமக்கு தெரிய வருகிறது. ஏன்னா அவர்கள் ஈவேரா பெரியாருக்கு மரியாதை செலுத்துவதன் மூலமாக ஒரு திராவிட அரசியலின் ஒரு கூறாக கூட தமிழக வெற்றி கழகம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே அவர் சொல்லியிருக்காரு, பெரியார், காமராஜர், அம்பேத்கர் ஆகியோரை படியுங்கள்னு அவங்க ரசிகர்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நீட் எக்ஸாம்லாம் நடத்தக்கூடாது, கல்வி வந்து மாநில பட்டியலில் இருக்கணும் போன்ற பல விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி சூழல்ல வந்து வேறு பல விஷயங்கள்ல தன்னுடைய கோட்பாடுகள், கொள்கைகள்லாம் அறிவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. கொடியை பத்தின தெளிவான விளக்கத்தை மாவட்ட மாநாட்டில் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதை பத்தி அவர் என்ன விளக்கம் சொல்ல போறாரு, யானையை வந்து கொடியில போட்டதோட காரணம் என்ன போன்ற விஷயங்கள் என்ன சொல்லுவாரு, அந்த பூவை பற்றின விஷயங்கள்லாம் என்ன சொல்ல போறாரு, என்ன நோக்கத்துல அந்த கொடி வடிவமைப்பு வடி அமைச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் அவர் சொல்ல போறாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய எதிர்பார்ப்புகளை வந்து இந்திய அரசியலுக்கு ஏற்படுத்தியிருக்க ஒரு மாநாடு தமிழக அரசியலையும் பல எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. என்ன மாதிரியான ஒரு அரசியலை கையெடுக்க போறாரு, அவர் திமுகவுக்கு எதிரான அரசியலை எடுப்பார் என்பது தெரிஞ்ச விஷயம். மற்ற கட்சிகளை பொறுத்த மட்டும் அவரது பார்வை எப்படி இருக்கிறது, குறிப்பாக மத்திய பாஜகவை பற்றி அவரது பார்வை எப்படி இருக்கிறது, பல்வேறு பிரச்சனைகள், ஒரே நாடு ஒரே தேர்தல், அல்லது வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு, அல்லது வந்து வக்ஃப் போர்டு பில்லு போன்ற பல விஷயங்கள், ஜாதி வாரி கணக்கெடுப்பு, பல விஷயங்கள் வந்து அவர் வந்து தமிழக அரசியலின் போக்கை மாற்றுகின்ற பல விஷயங்கள், தமிழக அரசியலில் ஆதரவை கொண்டு வருகிற பல விஷயங்கள், மத்திய அரசு கொள்கையாக இருந்தால் கூட தமிழக அரசு தமிழ்நாட்டில் பாதிப்பு ஏற்படுத்துகிற பல விஷயங்கள், இதெல்லாம் பற்றி பலவிதமான கருத்துக்களை வந்து விஜய் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். மாநாட்டில் வந்து என்ன மாதிரி கட் அவுட் வைக்க போறார், முன்னாடி தலைவர்கள் கட் அவுட், அதன் மூலமாக அவர் சொல்ல போற செய்தியை, ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த மாநாடு வந்து அவருடைய தெளிவான ஒரு அரசியல் பாதையை காட்டுகின்ற ஒரு மாநாடாக இருக்க வேண்டும் என்பது என் கருத்து.
இணைப்பில் வந்து தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பிரியன் சார்.